மாநகராட்சி ஆபீஸில் பசுவின் சிறுநீர் தெளிப்பு, கவுன்சிலர்களையும் விடாத பாஜக எம்எல்ஏ நடந்ததை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூர் மாநகராட்சியில் பாஜகவில் இணைந்த 7 காங்கிரஸ் கவுன்சிலர்கள், ஒரு சுயேட்சை கவுன்சிலர் என 8 பேரை நல்லவர்களாக மாற்றுவதாக கூறி பாஜக எம்எல்ஏ பசுவின் சிறுநீரை கங்கை நீருடன் சேர்த்து தெளித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடக்கிறது. முதல்வராக பஜன்லால் சர்மா உள்ளார். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூர் மாநகராட்சியின் ஹெரிடேஜ் மேயராக பாஜகவின் முனிஷ் குர்ஜார் என்பவர் பொறுப்பு வகித்தும் வருகிறார். இந்த நிலையில் தான் முனிஷ் குர்ஜார் மீது ஊழல் புகார்களும் எழுந்தன. இதையடுத்து முனிஷ் குர்ஜாவை மேயர் பதவியிலிருந்து பாஜக நீக்கம் செய்தது. மேலும் புதிய மேயராக பாஜகவின் குசும் யாதேவ் தேர்வு செய்யப்பட்டார். குசும் யாதேவ் தற்பொழுது புதிய மேயராக பொறுப்பேற்றுள்ளார். இவருக்கு பாஜக கவுன்சிலர்கள் உள்பட 7 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், ஒரு சுயேட்சை கவுன்சிலர்கள் என 8 பேர் ஆதரவு தெரிவித்தனர். குசும் யாதேவ் கடந்த 25ஆம் தேதி மேயராக பொறுப்பேற்ற நிலையில் அதற்கு முன்பாக அவர்கள் 8 பேரும் பாஜகவிலும் இணைந்தனர். இத்தகைய சூழலில் தான் பாஜக எம்எல்ஏ ஒருவர் அவர்கள் மீது கங்கை புனித நீருடன் கலக்கப்பட்ட பசுவின் சிறுநீரை கலந்து தெளித்து தூய்மைப்படுத்தினார். ஜெய்ப்பூரின் ஹவா மஹால் சட்டசபை தொகுதியின் பாஜக எம்எல்ஏவாக பாலமுகுந்த் ஆச்சாரியா உள்ளார். இவர்தான் காங்கிரஸ் கட்சியில் இருந்து வந்த 7 கவுன்சிலர்கள், ஒரு சுயேட்சை எம்எல்ஏ என 8 பேர் மீது கங்கை நீர், அது மட்டுமல்லாது பசுவின் சிறுநீரை மிக்ஸ் செய்தும் தெளித்துள்ளார். இவர்கள் ஜெய்ப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் சந்தித்த பாஜக எம்எல்ஏ பாலமுகுந்த் ஆச்சாரியா அவர்கள் மீது கங்கை நீர் மற்றும் பசுவின் சிறுநீர் கலந்த திரவியத்தை தெளித்தார். அதோடு ஜெய்ப்பூர் அலுவலகத்தில் ஊழல் நடந்துள்ளது, அதிலிருந்து அலுவலகத்தை சுத்தம் செய்வதாக கூறி அவர் ஜெய்ப்பூர் மாநகராட்சி அலுவலகத்திலும் பசுவின் சிறுநீரை தெளித்துள்ளார். இது தொடர்பான வீடியோ தற்பொழுது இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி பாஜக எம்எல்ஏ பாலமுகுந்த் ஆச்சாரியா கூறுகையில், நாங்க கங்கா நீரால் அனைத்து அசுத்தங்களையும் அகற்றிவிட்டோம். வேத மந்திரா பிரார்த்தனைக்கு பிறகு நவமி தேதியில் புதிய மேயர் பொறுப்பேற்றுள்ளார். இனி ஜெய்ப்பூர் மாநகராட்சியில் தூய்மையாக சூழல் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.